Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது கடந்த சில நாட்களாக பல பேர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு கருத்தை திருப்பி திருப்பியே பேசிட்டு வந்தேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே வந்தாங்க. என்ன கருத்து அப்படின்னு சொன்னால், கனிமொழி நாடாரா? எப்படி கனிமொழி நாடார்னு அங்கே சொல்லிட்டாலே இது இந்த அம்மா இந்த தர்ம பத்தினி எப்படி நாடார் ஆனாங்க, இப்படியே பல பேரும் கேட்டுகிட்டே வந்தாங்க. சரி, அது சொல்லி மாளலை, இருந்தாலும் பல தடவை நம்ம சொன்ன விஷயந்தான். இருந்தாலும் மறுபடியும் நம்ம வந்து ஒரு சின்ன நமக்கு தெரிஞ்ச ஒரு புரிந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது ஆதாரபூர்வமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், சுருக்கமாக சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். கனிமொழி அவங்களுடைய அப்பட வீட்டில் இசை வேளாளருங்கிற ஜாதியை தான் குறிப்பிட்டிருக்காங்க. இசை வேளாளருங்கிறது வந்து கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது அவர் சார்ந்த ஜாதி என்னன்னா சின்ன மேளம்ங்கிறது அவர் சார்ந்த ஜாதி. இன்னும் சொல்ல போனால் சரியாக சொன்னால் தெலுங்கு சின்ன மேளம், அந்த தெலுங்கை விட்டு விட்டாங்க. சின்ன மேளம்ங்கிறது அவருடைய ஜாதி. அது வந்து மிக குறுகிய, ஏதாவது ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் உள்ள மக்கள் மட்டும்தான் அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க இருக்காங்கங்கிறது தெரிஞ்சதுனால, ஓஹோ நம்ம ஜாதிக்காரன் மொத்தமே இவ்வளவுதானா, அப்போ நம்ம வந்து மற்றவங்கள மூணு பர்சன்டேஜுக்காரன் பிராமணன்னு சொல்லிட்டு அவனை நம்ம வந்து எல்லாத்தையும் அடிமைப்படுத்தினா கொடுமைப்படுத்தினா சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு சதவீதம் கூட இல்லாமல் இந்த சமுதாயத்தில் இருந்தால் எல்லா பெரிய சமுதாயங்களையும் கட்டி ஆள்றோமாங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவர் எண்ணம் வந்தோடனே மற்றவங்க நினைச்சாங்களே நினைக்க கருணாநிதிக்கு அந்த எண்ணம் வந்தனால அவர் உடனே என்ன பண்ணார்னா, அந்த சமுதாயத்தை கொஞ்சம் பெரிய இதாக ஆக்குறதுக்கு சின்ன மேளம் பெரிய மேளம் இந்த மாதிரிப்பட்ட சமுதாயங்களெல்லாம் இன்னும் ஒன்று ரெண்டு சமுதாயங்கள்லாம் உள்ளடக்கி இசை வேளாளர் அப்படின்னு ஒரு புது அடைமொழி கொடுத்து புது இதை கொடுத்து அது ஏதோ ஒரு பெரிய இதுங்கிற மாதிரி கொண்டு வந்து பண்ணிட்டார். அதாவது இதில் வந்து இசை வேளாளருங்கிறத கொடுக்க முன் வந்த கருணாநிதி அவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளருங்கிற பேரை பட்டத்தை கொடுக்கும்போது அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டார். இதுல இசை வேளாளர்னு வைக்கிறீங்களாப்பா, அப்போ இதுல மட்டும் பிள்ளை மாதிரி கோபம் வராதா, வெள்ளாளர்கள் எல்லாம் கோவிச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கல. ஆனா இதை சாதுரியமா பண்ணிக்கிட்டாரு. ஆனா அந்த இந்த பள்ளர் சமுதாயம், அப்புறம் வந்து கல்லாடி இவங்க எல்லாம் சேர்த்து தேவேந்திர குலத்தான் இவங்க எல்லாம் ஒருங்கிணைஞ்சு தேவேந்திர குல வேளாளருங்கிற பட்டயத்தை அவங்களுக்கு அந்த பட்டத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை வந்து கிடப்பில் போட்ட ஆளு தான் திரு கருணாநிதி அவர்கள். இருக்கட்டும், இப்போ வந்து இசை வேளாளர்னு வந்துட்டாரு. அந்த சம அந்த ஜாதி பேரை தான் க கனிமொழி வந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் எங்க ஓடி நாடார்னு வந்தாங்க. நாடார்னா அந்த மாதிரி நாடார்னு போட்டிருப்போமே, அப்படித்தானே? நாடாரா இருந்தா நாடாருங்கிற ஜா எல்லா சமுதாயத்துக்கும் அந்த ஜாதி பேர் எப்படி வரும்? அப்பா என்ன ஜாதி அதான் வரும், பிள்ளைக்கு வரும், அவ்வளோதானே. அம்மா ஜாதி எதாவது வருமா? முதல் அந்த அம்மா ஜா அந்த க கனிமொழிக்கு தாயார் யார்? தர்மாம்பாள். ராசாத்திங்கிறதே முத தப்பு. ஒரிஜினல் பேர் தர்மாம்பாள். இவங்க வந்து சினிமாவில் வந்து ஒரு சின்ன சின்ன வேடங்களில் நடித்த ஒரு துணை நடிகை.
கரெக்டாக நம்ம சொல்கிறதா இருந்தால் கந்தன் கருணை ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷனில், அதாவது கண்ணதாசனுடைய அண்ணன் அவருடைய நிறுவனம் தான், சினிமா திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் தான் ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன். அந்த நிறுவனத்தினுடைய தயாரித்த படங்களில் ஒன்று கந்தன் கருணை. அந்த கந்தன் கருணையில் ஆறு கன்னிகள் வருவாங்கல்ல, அதாவது ஆறு பேர் வந்து ஆறு குழந்தை, கந்தனுடைய ஆறு அபத ஆறு உருவமாக வரும்போது அந்த குழந்தையை எடுத்து வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்கள பராமரிக்கிற மாதிரி காட்சி அமைச்சிருப்பாங்க. அந்த ஆறு கன்னிகைகளில் ஒரு அம்மா தான் வந்து தர்மாம்பாள். அந்த தர்மாம்பாள் தான் பின்னாடி வந்து கருணாநிதி வந்து அதை அவங்களுக்கு வந்து பேரை மாற்றி ராசாத்தினி வச்சு, அப்புறம் ராசாத்திங்கிறதுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற விதமாக அம்மாள்ளி மாற்றி எல்லாம் இந்த வேலை பித்தலாட்டெல்லாம் கருணாநிதிக்கு கைவந்த கலை. ராசாத்தி அம்மாள்னி அப்படி தான் மாற்றிக்கிட்டாங்க. அம்மாள்னு சொன்னால் தான் அது கௌரவம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த ஆர்கா டார் இப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்களா, இது இவருக்கு கா க இதில் கொண்டு வந்தது எல்லாத்துக்கும் அப்படி ஒன்று சேர்த்துக்கிடுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் தயாளு அப்படிங்கிறது பேர், தயாளு அம்மாள்னு சேர்த்துக்கிட்டாங்க, எல்லாம் கூப்பிடுங்க அம்மாள்னி, அந்த மாதிரி ஒரு இதுதான். சரி இருக்கட்டும். அப்போ இதுதான் வந்து அவங்களுடைய பேராக இருந்தது. அவங்க வந்து அதை நாடாரில் விட ஒரு பிரிவில் வந்தவங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்களுடைய முதல் கணவர் வந்து தான் நாடாரில் ஒரு பிரிவில் இருந்தார். அப்போ முதல் கணவர் யார்? அங்கேயே ஒரு கேள்விக்குறி இக்க நான் தொக்கிட்டு இருக்கு. ஆமாம், அதாவது கருணாநிதி அப்போ எத்தனாவது கணவருங்கிறது அடுத்த கேள்வி வருது. இதுக்கிடையில செந்தாமரை வந்து இவங்க அது ஒரு கதை பேசிகிட்டு இருக்காங்க. இதில் எது எது உண்மை எது பொய்ங்கிறது அந்த தர்மபத்தினி கனிமொழி சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போதைய நிலவரப்படி கனிமொழி வந்து அவங்களுடைய ஜாதி அடையா ஜாதி பேராக குறிப்பிட்டிருக்கிறது வந்து அதாவது இசை வேளாளருங்கிற ஜாதி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நாடார் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த அந்த இந்த தர்மபத்தினி என்ன வேலை பார்த்துட்டு நடந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் வந்து ஈவே ராமசாமியுடைய இதை தூக்கி வச்சுக்கிட்டாங்க, ஃபோட்டோவை வச்சுட்டு அலைஞ்சது. அந்த தேர்தலுக்கு அங்கே போன உடனே அதை தூக்கிட்டு உடனே பனைமரத்தை தூக்கி வச்சுட்டாங்க. பனைமரம் வந்து குறியீடான். என்ன குறியீடுன்னு அப்படின்னா நாடார்களுடைய பனை நாடார் வந்து பனையேறினா நாடார்ல, பனையேறி நாடார் அப்படி தானே, நாடார்னா பனையேறி தானே. அப்போ அந்த அப்பாவி நாடார் சமுதாயத்தை ஏமாற்றுவதற்காக செய்த வேலை. இப்போ வந்து என்ன தெரியுமா, அங்கே நிறைய பேர் என்ன பரப்பிட்டு இருக்காங்க தெரியுமா, தூத்துக்குடி தொகுதியில என்ன பரப்பிட்டு இருக்காங்கன்னா பாதி நாடார். அது என்னங்க பாதி நாடாரு அப்படியெல்லாம் கூட இருக்குதா, பாதி நாடார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை கட்டி விட்டு, சரி பாதி நாடாரோ மீதி நாடாரோ, நீ ஜாதி சான்றிதழ் என்னம்மா வச்சிருக்க அதை சொல்லுமா, முத நாடார்னு வச்சிருக்கியா நீ வைக்கல, அதுல இருந்து உனக்கு பித்தலாட்டம் அப்படியே பாதி நாடாராம். பாதி நாடார்னா இந்த பக்கத்துல உள்ளது நாடார், இந்த பக்கம் உள்ளது வந்து ஆராசாவுக்கு ஜாதியோ, பிச்சைக்காரத்தனமா இல்லை. எதுக்கு இந்த வேட்டை இந்த வேலை வேண்டாத வேலையெல்லாம் பார்க்கணும். ஜாதியை சொல்லிட்டு போங்க, இசை வேளாளர்னு சொல்லிடுங்க, நான் இசை வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன்னு சொல்லுங்க. யாருக்கு உங்களை வந்து கேட்க போறேன்? ஓட்டு போடுறவன் போடுற விருப்பம் உள்ளவன் போடுறான், இல்லாதவன் போடாமல் மாற்றி வேற ஆளுக்கு போட்டு போகிறான், அவ்வளோதானே. அதுக்கு எதுக்கு இவ்வளவு தூரம்? அப்போ வந்து உங்களுக்கு ஜெயிக்கணும்னா மட்டும் எல்லா பித்தலாட்டத்தையும் இப்போ நாங்கள் போய் விபூதியை அடிக்க வேண்டியது, அப்புறம் இந்துக்காரன் மொத்தத்துக்கும் விபூதி அடிக்க வேண்டியது, அதானே. இப்போ வந்து இந்துன்னு காணிக்கிறது விபூதி, அதான் திருமாவளவன் அப்படித்தான்.
வேட்பாளர் தே வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் அவங்க அம்மாவை போய் சந்திச்சு, என் தாயை சந்தி, அதெல்லாம் தப்பு கிடையாது. அம்மா அம்மா அவங்க அவங்களுக்கும் அவங்க அவங்க அம்மா வந்து ரொம்ப மதிப்புக்குரியவங்க தான், அதனால போய் சந்திச்சாங்க, போய் ஆசீர்வாதம் வாங்கினார். அதெல்லாம் வாங்கிட்டு போறது தப்பு இல்லை. அந்த அம்மாவுக்கு கையில நீ விபூதி ஏன் பூச வச்ச, அதுதான் நான் கேட்குறேன். அவருடைய ட்விட்டருடைய பக்கத்துல போய் பாருங்க, அந்த அம்மா வந்து மதம் மாறி போன திருமாவளவனுக்கு அக்காவுக்கு விபூதி பூசுற மாதிரி ஒரு போட்டோ. நாங்கெல்லாம் இந்து தானே காணிக்கிறோம். ஏன்னா அவ்வளவு மடையனவளப்பா இளவு, என்னமா ஒருத்தனுக்கும் ஒண்ணுமே தெரியாது. தமிழன்னா அவ்வளவா இழிச்சவாய இழிச்சவாயர்கள், அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்கன்னா அது என்ன கணக்கு இது? அதே மாதிரி அவங்க அந்த அம்மாட்ட போய் விபூதி பூசி அந்த விபூதியை நெத்தியில விபூதி இருக்க மாதிரி ஒரு போட்டோவை தூக்கி போட்டு ட்விட்டர்ல போட்டு, பாத்தியா நானும் இந்துக்காரன் தான் காணிக்கிறேன் அவனாம். இது யாரு? திருமாவளவன். இந்து பெண்கள் அனைவருமே விபச்சாரிகள், பரத்தைகள் அப்படி சொன்ன ஆளு Thirumavalavan. By birth by birth all women are, அது all Hindu women are prostitute அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல வேற ஏக்கியானம் சொல்லிட்டு அலைஞ்சாரு திருமாவளவன். இப்போ அது சொன்னது மட்டும் இல்லை, அதாவது எனக்கு என்ன கோபம் தெரியுமா திருமாவளவனுக்கு மேலே? இவர் வந்து என்ன பேசி எடுத்து கடந்த காலங்களில் அரசியல் என்னத்தையும் பண்ணி தொலைகிறாங்க. எம்பி ஆயிட்டாங்க, மக்கள் வந்து ஏதோ போ போட்டு உங்களை எம்பி ஆக்கிட்டாங்க. சரி, இப்போ நீங்கள் எம்பி ஆயாச்சு, இப்போ நீங்கள் வந்து ஒரு மனசாட்சிப்படி நடக்கணுமா வேண்டாமா? நீங்கள் எந்த மதத்தையுமே திட்டக்கூடாது. கிறிஸ்தவ மதத்தையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, முஸ்லீம் மதத்தையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இந்து மதத்தையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு திட்டணும்? நீங்கள் இப்போ எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு எம்பிங்கிற ஒரு ஸ்தானத்தில் இருக்கீங்க, அதுக்குள்ள வேலையை நீங்கள் செய்துட்டு போகலாமே. அதை விட்டு விட்டு இந்து, அதாவது கம்பேரிசன் வேற, அதாவது சர்ச்சுன்னா இப்படி இருக்கும் புனிதமாக சொல்லியாச்சு, மசூதி இப்படி இருக்கும் புனிதமாக சொல்லியாச்சு, இந்து கோயிலை சொல்லும்போது ஆபாச பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது இந்து கோயில் அப்படின்னா இந்துக்கள் கும்பிடக்கூடிய சா சாமிகள் எல்லாமே ஆபாச பொம்மைகள் உன்னை பொறுத்த வரைக்கும், அப்படித்தானே? நான் பத்திரகாளியை கும்பிடுறேன்னா பத்திரகாளி உனக்கு ஆபாச பொம்மையா தெரியுற உன் கண்ணுக்கு, அப்படித்தானே? நான் காளியை கும்பிடுறேன்னா காளி உனக்கு ஆபாச பொம்மையா உனக்கு தெரியுற, அப்படித்தானே? நான் சிவனை கும்பிடுறேன்னா சிவன் உனக்கு ஆபாச பொம்மையா தெரியுறாரு, அப்படித்தானே? நான் சுடலை மாடலை கும்பிடுறேன்னா சுடலை மாடன் உனக்கு ஆபாச பொம்மையா தெரியுறாரு, அப்படித்தானே? நான் மாடனை கும்பிடுறேன்னா மாடன் உனக்கு வந்து ஆபாச பொம்மையா தெரியுறாரு, அப்படித்தானே? அப்ப எல்லாரும் உனக்கு வந்து இப்ப வந்து பங்களிப்பாங்கல்ல. இப்ப இந்த இந்த தேர்தலில் உனக்கு எல்லாமே திரௌபதி அம்மனை கும்பிடுறேன்னா திரௌபதி அம்மா உனக்கு வந்து ஆபாச பொம்மையா தெரியுறா, அப்படித்தானே? இப்படி ஆபாச பொம்மைன்னு இழிவுபடுத்திட்டு இப்ப தேர்தல் வந்த உடனே என்ன செய்யணும்னு தெரியல, அம்மாட்ட போய் விபூதியை பூ பூசிட்டு அலைஞ்சுது. இது வந்து ஒரு விஷயம். இதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. கனிமொழி எப்படி ஊரை ஏமாத்திட்டு அலையுதோ அந்த தர்ம பத்தினி, அதே மாதிரி தான் திருமாவளவன் கனிமொழியுடைய இதயம் கவர்ந்த ஆ ராசா. ஒரிஜினலா அந்த ஆளு இந்து கிடையாது, மதம் மாறி போய் வருஷ கணக்காகி போச்சு. நம்முடைய அரசியல் சட்ட திட்டங்கள் அந்த மாதிரி இருக்கு. சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டிய இடத்துல அது அரசியல் அமைப்பு திட்டங்கள்லாம் இன்னும் இருக்கு, அவருடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் இருக்கு, கோர்ட்டு பரிபாலனங்கள்லாம் இருக்குங்கிறத நம்ம பல பல தடவை சொல்லிட்டு வரோம். உண்மையிலேயே அதில் இருக்கு. எப்படின்னா ஒருத்தன் மதம் மாறிட்டானுங்கிறத அவ கரெக்டாக என்ன மதத்தை இப்போ பின்பற்றாங்கிறதே வந்து சட்ட ரீதியாக நம்ம நிரூபிக்க முடியாத இடத்துல இருக்கும்.
ஆ ராசா என்னத்தை என்னத்தை பண்ணிட்டு கிடக்க இருந்தாலே, நான் வந்து இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் கொடுத்து தான் நீலகிரி தனி தொகுதியில போய் மறுபடியும் போட்டியிடுறார். அவர் என்னத்தை இதை பண்ணி இந்து ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜாதியை பதிவு பண்ணியிருக்கார். அப்படியே விட்டு அப்படித்தான் தாக்கல் பண்ணியிருக்கார். அது எப்படி இந்து ஆதி திராவிடர் மதம் மாதிரி போயிட்டா, நீ இந்து மதத்திலே இல்லை கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டா, அப்புறம் எப்படி இந்து ஆதி திராவிடர் சான்றிதழ் சான்றிதழ் நான் வச்சிருக்கேன், சான்றிதழ் தானே பேசும். இப்ப சான்றிதழ் நீ வந்து ஏமாத்தியில வச்சிருக்க, ஃப்ராடு பைய தானே. அப்போ நீ ஃப்ராடு தானே பண்ணி தானே வாங்கி வச்சிருக்க. நீ இந்து மதத்துக்கு விரோதி மட்டுமில்லை, உன் பொண்டாட்டியை க கடைசியில் இறந்து போற போது நீங்க அடக்கம் பண்ணும்போது அப்பதான் சிலுவையை போட்டு பண்ணும்போது தான் தெரியுது நீ நாய் எப்பவுமே மதம் மாறி போயிட்டு நீ, அப்படி தானே? இவனோடலாம் மதிக்கவே முடியாதுங்க. அதாவது இந்துவாக இருப்பது வரைக்கும் நீ விபச்சாரி மகன்னு சொல்லிவிட்டு நீ இந்து ஆதி திராவிடர்னு சொல்லி சான்றிதழை கொண்டு போய் சப்மிட் பண்ண என்ன அர்த்தம் ராஜா? நீ விபச்சாரி மகன் தானே அர்த்தம். சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு பெரியவர் சொன்னார், நீ அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தும் போது அவங்க தாயை வந்து விபச்சாரின்னு சொல்ற மாதிரி இருக்குன்னு சொன்னார். அதை இந்த நாயில முத புரியணும். சொல்லும்போது விபச்சாரி மகன் சொல்லும்போது அம்மாவை சொல்றோம்னு நம்மளும் இந்து ஆயத்தோட சான்றிதழை ஒன்று கொடுக்க போறோம். அப்ப வந்து நாமளும் வந்து நம்முடைய தாயாரையும் செத்து போன தாயாரையும் பிடிச்சு நம்ம வந்து விபச்சாரிங்கிற ஒரு கூண்டுல கொண்டு அடைக்கிற மாதிரி இருக்குங்கிறத அவன் உணரலை, நான் எதுக்கு உணரணும்? கரெக்டு தானே, நியாயமா தானே இருக்கு. கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் மரியாதை இல்லாமல் போகுதுல்ல. நான் கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நாம மரியாதை கொடுத்தாங்க இப்படி இருக்கும். எவன் எவனுக்கு மரியாதை கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணுங்க. நாம வந்து கடவுளாக கடவுளுக்கு அடுத்த லெவலில் வச்சு மோடியை போற்றி பண்ணுறோம்னா அவரை வந்து இழிவுபடுத்தி பேசுறது இந்த கும்பல்கள். இவனுக்கு நாம எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? இதுக்கு மேலே மரியாதை காப்பாற்றணும்னா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். இது இந்த லெவலுக்கே நல்ல லெவல் தான் இவங்களுக்கு. இதே மாதிரி தான் ஊரை ஏமாற்றி, அதாவது விபச்சாரி மகன் ஆ ராசாவும் நான் வந்து இந்துக்காரன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அலைய ஆரம்பிச்சாச்சு, இந்த பக்கம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆனால் கடவுள்னு மேலே ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சும்மா அனுப்பலை. அந்த அண்ணாமலையால் அனுப்பி விடப்பட்டவர் இந்த அண்ணாமலையை நான் சொல்லிட்டு இருப்பேன் பார்த்தீங்களா, அந்த அண்ணாமலையால் இந்த அனுப்பி விடப்பட்ட இந்த அண்ணாமலையை சும்மா அனுப்பி விடலை, இங்கே உங்களெல்லாம் களை பிடுங்கு தான் அனுப்பி வச்சிருக்காரு. அதேமாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சாதாரணமாலாம் வரல, யதார்த்தமாக ஏதோ ஒரு அரசியல்வாதியாக வந்ததாக நான் பார்க்கல. அவர் தேவிதான் தெய்வத்தன்மையோடு வந்திருக்கார். அவர் அதுக்காகவே படைக்கப்பட்டு, அதுக்காகவே உருவாக்கப்பட்டு, அதுக்காகவே பயிற்சி அளிக்கப்பட்டு, அதுக்காகவே வந்து நிற்கிறார். அடுத்த அஞ்சு வருஷங்கள் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போடுறேன்னு சொல்றார். சொன்ன அந்த மனுஷன் செய்து விடுவார். அவர் கொஞ்சம் கெட்ட அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப மோசமானார். கண்டிப்பாக பாருங்க, அவர் என்னென்னலாம் சொன்னார். திமுக காரன் கொள்ளையடிச்சவருக்கு சொத்து அவ்வளோ பிடுங்கப்படும்னு சொன்னார். கண்டிப்பா பிடுங்கி விடுவார், பிடுங்கியே விடுவார். பிடுங்கி தமிழர்களுக்கே வழங்கப்படும்னு சொன்னார், கண்டிப்பா வழங்கி விடுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம் உண்மை பேசுகிறது அப்படிங்கிற சப்டைட்டில். அதாவது இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, மோடியை வந்து இங்கே உள்ளவங்க எல்லாம் வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு சொல்லி, குறிப்பாக திமுக காரன், கம்யூனிஸ்டுக்காரன், காங்கிரஸுக்காரன், இந்த எத்துவாளிகள்லாம் இதெல்லாம் சொல்லி மோடியை இமே டேமேஜ் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது தான் சரி அவர் என்னதான் பண்ணியிருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சதுல கிடைச்ச தகவல்களை வச்சு தான் அந்த புக்கில் நான் எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரிக்கு தபால் செலவு, அதாவது கொரியர் செலவு வந்து ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபா. இது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக மட்டுமே நான் எழுதின புக்கு இது. நான் ஒரு எழுத்தாளர் அவதாரம் எடுக்கணுங்கிறதுக்காக நான் எழுதின புக்கு கிடையாது. சில உண்மைகளை போட்டு தெருவில் போட்டு உடைக்கணுங்கிறதுனால நான் எழுதினேன். இதில் வந்து திமுகங்கிற இந்த இந்த திராவிடியா மாடல் எப்படியெல்லாம் மோடியினுடைய திட்டங்களை மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்காங்க, உண்மையெல்லாம் எப்படி மறைச்சு வச்சிருக்காங்கிறத பற்றி கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விரிவாகவே பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட மூவாயிரம் காப்பீஸ் இது வரைக்கும், கிட்டத்தட்ட இல்லை மூவாயிரம் விற்று போய் இப்போ நாலாயிரமா அடுத்து ஒரு ஆயிரம் காப்பி வித்து பிரிண்ட் பண்ணி அதுதான் இப்போ வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. மீ கட்டாயம் ஒவ்வொரு பேரும் மோடியை ஆதரிக்கிறவங்க, இந்த தேசத்தை நேசிக்கிறவங்க கட்டாயமாக இந்த படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நானூறு ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ள, மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய். மோடிக்காக ஒன்றும் இல்லைங்க, எனக்காக வாங்குங்க. முடிஞ்சுன்னா நாலு பேருக்கு வாங்கி கொடுங்க. எனக்கு ஏதோ ஒரு வகையில் உதவும்னு நினச்சிங்கன்னா இந்த புக்கை வாங்குங்க, வாங்கி புரட்டி பாருங்க. இந்த புக்கில் உயிர் இருக்குது, இது கண்டிப்பாக நான் சொன்னது உண்மைதான், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு யூஸ் ஆகும். நான் ஏதாவது ஒரு திமுக காரங்களை கொடுத்து ஒரே ஒரு முதல் அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்க சார். மோடியின் சமூக நீதி அப்படி தான் எழுதியிருப்பேன் முதல் அத்தியாயத்தில். அதை வந்து ஏதாவது ஒரு திமுக காரங்கிட்ட சமூக நீதினு இவங்க பேசிட்டாலே இந்த கும்பல் அவன் கையில் கொடுங்க, படிச்சாங்கன்னா திருந்திடுவாங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நிச்சயமாக நீங்கள் இதை பண்ணுங்க. பண்ணும்போது ஒரு விஷயத்தை பார்த்துடுங்க. நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், அதுதான் ஜிபே நம்பர், அதுதான் போன்பே நம்பர். தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதுங்க. இந்த நம்பர் கிடச்சி போச்சுன்னு சொல்லி பண்ணாதுங்க. குறைந்தபட்சம் இந்த வரக்கூடிய தேர்தல் வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாதுங்க. நிறைய வேலைகளை நான் செய்துட்டு இருக்கேன், அதுக்கு இடையூறாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க, ஜிபேயில் பணத்தை அனுப்புங்க, போதும். ஜிபே ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து இந்த அட்ரஸை போட்டு உங்களுக்கு நான் அதை பார்க்கல, அதனால் எடுக்கல அட்ரஸ்ன்னு சொன்னால் அதுக்கு பிறகு திருப்பி ஒரு ரிமைண்டர் போடுங்க. இல்லைன்னா திருப்பி வேணா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கேன்னு ஒரே நறுக்குன்னு சொல்லிடுங்க. அதோட முடிச்சிருங்க. சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, அங்கே எப்படி இருக்கு நிலவரம், இப்போ எவ்வளோ Bjp வரும், அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா என்னால் அதை தர்ம சங்கடமாகுது, எனக்கு கஷ்டமாகுது. கட்டாயம் நீங்கள் இதை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஃபோன் நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் என்னுடைய நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு பத்து பேருக்கு வாங்கி கொடுங்க. கொஞ்சம் வசதியானவங்க தான், இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கணும், ஒரு ஐம்பது பேருக்கு கொடுங்க. கூடுதலாக ஒரு தகவலை இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த நான் வந்து பல தடவை சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து நாலு பேருக்கு வீட்டுக்கு போங்க, வீடு வீடாக போய் கேட்டால் தான் சார் ஓட்டு போடுவாங்க. நாம் வந்து போய் கேட்கணும் சார். அவங்க வந்து பிஜேபிக்காரன் வருவான்லாம், பிஜேபிக்காரன் யார் சார், நம்ம தான் பிஜேபிக்காரன். நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் பிஜேபிக்காரன்னு நினச்சிடுங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்லேயும் குறைஞ்சது ஒரு மூணு தடவையாவது ஒரு அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க. தெருவில் ஒரு ரொம்ப நடக்க முடியலன்னா உங்கள் தெருவுலையாவது ஒரு இது போயிருங்க, உங்கள் சொந்தக்காரங்கள்ட்டையாவது பேசிடுங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்டயாவது பேசுறீங்க, உங்கள் நட்பு வட்டத்துலையாவது பேசுங்க. அவள் கிறிஸ்தவனா முஸ்லீமா அதெல்லாம் வேற கதை.
நீங்க பேசுங்க. நம்முடைய சந்ததியினர் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா இந்த வாட்டி இந்த ஒரு வாட்டி எனக்காக Bjp ஓட்டு போடுங்க, எனக்காக பாஜக அணிக்கு ஓட்டு போ-, கூட்டணிக்கு வேட்பாளர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்கும். நான் அந்த ஒரு கோரிக்கை வச்ச உடனே ரீயூனியன் அப்படின்னு சொல்லி ஒரு தீவு, அது மொரிஷியஸ் தீவுக்கு அந்த பக்கம் இருக்கு. நம்ம இந்திய பெருங்கடலை பட பெருங்கடலுக்கு உள்ளால ஒரு ஓரத்துல அது வருது. ஒரு சின்ன குட்டி தீவு தான் அது. அந்த ரீயூனியன் தீ தீவுல சிதம்பரத்தை பூர்வீகமாக கொண்டவங்க அங்கே இருக்கு. சிதம்பரத்துக்காரங்கன்னு வச்சிருங்க, சிதம்பரம் மாவட்ட அந்த பகுதியை சேர்ந்த அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டவங்க. பேர் வந்து தேன்மொழி. இவங்க இந்த இதை நான் சொன்னதை கேட்டு அங்கேருந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்பி விட்டு அங்கேருந்து ஒரு பத்து அட்ரஸை அனுப்பி விட்டுருக்காங்க. ஏற்கனவே ஒரு தடவை சொன்னாங்க, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே திமுக காரங்க, எல்லாத்துக்கும் நான் ஃபோன் பண்ணி தம்பி இந்த வாட்டி நீ இதுக்கு இந்த பாஜக தான் ஓட்டு போடணும், தாமரைக்கு தான் போடணும், இல்லை இந்த கூட்டணி தான் போடணும்னு சொல்லியிருக்கேன், சரிக்கான்னு நீ சொல்லிட்டா உனக்காக வேண்டி நான் போடுறேன் இப்படிலாம் சொல்லி சொல்லி அங்கேருந்து கேன்வாஸ் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தர்ட்டையா சொந்தக்காரங்களுக்கு அடிச்சு முழு நேரமும் இந்த வேலையை செய்கிறாங்க அந்த அம்மா. எங்கே ரீயூனியன் எங்கேயோ ஒரு தீவுல போய் பொழைப்புக்காக போனதுல திருமணமாகி அங்கேயே போயிட்டாங்க. அங்கே இருந்துட்டு அடிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி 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 ஒவ்வொருத்தருக்கா பேசி பேசி கேன்வாஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுதாங்க தேவை. இது மாதிரி அதாவது அதே மாதிரி இந்த புக்கு விஷயத்த சொன்னேன்னே, பத்து புக்குக்கு ரூபாய் அனுப்பிட்டாங்க. பத்து அட்ரஸ் இப்போ எனக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. இன்னும் பத்து வந்து சேரலை. பத்து புக்குக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ பத்து பேருக்கு நான் அனுப்பணும்ல, அப்போ அந்த பத்து பேருக்கு அனுப்பணும். அனு அட்ரஸ் எங்கே? எல்லாமே சிதம்பரம், சிதம்பரத்தில் உள்ள கடலூர், இந்த மாதிரி அந்த வட்டத்துக்குள்ளே வருது. அது சில அட்ரஸ் வந்து சென்னையில் வருது. அப்படியே அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க, அட்ரஸ் அனுப்பிட்டே இருக்காங்க. அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், பின்கோடு எல்லாத்தையும் அனுப்பிட்டே இருக்காங்க. நானும் எடுத்து எடுத்து அந்த கடந்த ரெண்டு நாளாக அவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு புக்கை ஒரு வீட்டுக்குள்ள அது மோடி போட்டோ போட்டோம், அது வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்ட குடும்பம், அவங்க வீட்டுக்கு போட்டோம், அவங்க மோடியை பார்க்கட்டும், ஏதாவது நான் அக்கா அனுப்பிட்டா, இல்லைன்னா தங்கச்சி அனுப்பிட்டாங்க, இல்லைன்னா ஒரு அண்ணன் மகா அனுப்பிட்டா அப்படிங்கிறவங்க எல்லாமே சொந்தக்காரங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் அனுப்பி விட்டாங்க இந்த புக்கை. அப்போ சரி அனுப்பிட்டாலே என்ன செய்யன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பக்கத்தை புரட்டுவாங்க. புரட்டி பார்க்கும்போது ஓஹோ இவ்வளோ தூரம் நல்லவரா மோடின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒரு வாட்டியும் நீங்கள் போடுங்கன்னு அவங்க கேட்குறாங்க. கோரிக்கையை நிராகரிக்க முடியாமல் இவங்க சரி உனக்காக வேண்டி போடுறோம், வெளியே வேணா எப்படியா திமுக அணிக்கு சொல்லிவிடுங்கிற அளவில் போயிட்டு இருக்காங்க. இந்த முயற்சியை வந்து உண்மையிலே அந்த அம்மாவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். பெரிய புக்கை வைக்கிறதுக்கு அப்படி சொல்லலைங்க. நான் எழுத்தாளர் வரணும்னு என்னுடைய நோக்கம், நான் டைரக்டராக வரணுங்கிறது தான் என்னுடைய இது. உண்மையிலே அதான் என்னுடைய இது. இல்லைன்னா இப்போ ஒரு நாலஞ்சு புக்கு எழுதி விடுவேன், இருக்கு நாவலெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அது பின்னாடி பண்ணிவிடுவோம். அதை விற்று சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் கிடையாது. வருங்காலத்தில் பெரிய ரைட்டர் ஆகணுங்கிற நோக்கமே எனக்கு கிடையாது. எனக்கு வந்து நான் வந்து ஒரு தேசியவாதி. நான் இந்த தேசம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய சந்ததியினர் அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து மது பழக்கத்துல இல்லாம இருக்கணும், போதை பொருளுக்கு அடிமையாகி நாசமாயிடக்கூடாதுன்னு பயப்படுறேன். உண்மையிலே எனக்கு குழந்தை இல்லை, இருந்த குழந்தை இறந்து போச்சு. ஆனா நான் பயப்படுறேன். நல்லா இருக்கணும், வரக்கூடிய சந்ததியினர் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதான் கண்டிப்பாக நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னா வீடு வீடா போங்க, நாலு வீட்டுக்கு ஏறி இறங்குங்க. ஏறி இறங்குனீங்கன்னா தான் ரெண்டு ஒரு சிரமத்தை பார்க்காம முடிஞ்ச வரைக்கும் செய்வோமே. ஆறு மாசம் நான் ஒதுக்கியிருக்கேன் சார். இன்னொரு அம்மா, அவங்க பேரை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்கிறேன், வருத்தப்பட மாட்டாங்க.
அதாவது அவங்க பேர் அகிலா ராமச்சந்திரன். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய மனைவிக்கு பேர் அகிலா, ஞாபகம் இருக்குல்ல? அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு பேரும் வந்து அகிலா, அகிலா ராமச்சந்திரன். அவங்க அவங்க வாங்கி கொடுத்த மொபைலில் தான் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து கேமராவை விட வந்து அதிகமாக பவர்ஃபுல்லான ஒரு மொபைல். சாம்சங்கில் லேட்டஸ்ட்டு கொஞ்சம் கையெண்டு. அந்த க இந்த கேமரா இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னேன், அவ்வளோதான். உடனே அந்த எவ்வளோ தானே ரைட்டு ஓகே அப்படின்னாங்க அவங்க. அந்த நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இதை மாதிரி ஒன்று ரெண்டு பேர் கொடுத்த உதவினால தான் அந்த லைட்டுக்கிட்டு மைக்குக்கெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் நான் என்னால் பண்ண முடியுது. ஒரு ஒரு உதாரணம் மட்டும் சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து எனக்கு வந்து வேற எந்த புக்கு விற்கிறதுல காசுல வந்து என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம், ரெண்டு பேர் தானே நாங்கள் பார்த்துக்கிறோம். இல்லைன்னா நான் கடன் வாங்கி நான் பண்ணிடுவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையே எனக்கு இல்லைங்க, நான் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஆனால் என்னுடைய நோக்கம் ஆறு மாதம் நான் இதுக்கு உழைக்கணும்னு நினைச்சேன். ஆறு மாதம் என்னால் என்ன செய்ய முடியும்னு பார்த்தேன். இதை பண்ணுவோம், இதுதான் உனக்கு கரெக்டான இதுன்னு நினைச்சேன். முடிவு பண்ண அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுது. எந்த எந்த சேனலுக்கெல்லாம் போக முடியுமோ அங்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். முடியலையா உட்காந்து நான் அங்கேருந்து வீடியோ எடுத்துருவேன். நாரத மீடியால எடுத்து அனுப்புறேன். அங்கே போட முடியல, அங்கே கொஞ்சம் நெருக்கடி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு, உடனே ஒன்று எடுத்து நம்ம Saamaaniyan Kuralல போட்டுறேன். அதுக்காக வேண்டி தான் Saamaaniyan Kural டெவலப் பண்ணது. உண்மையிலே Saamaaniyan Kuralஐ வந்து டெவலப் பண்ணி பெரிய ஏதாவது ஃபியூச்சரில் பெரிய யூடியூபராக இருந்து நம்ம அதெல்லாம் என்னுடைய நோக்கமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பாரா சட்டசபை தேர்தலோட ஆரம்பிச்சு அந்த எலெக்ஷன் முடியுது வரைக்கும் அதை பண்ண பண்ணியிருப்பேன் பண்ணினேன். அதோட அப்படி ஓரமாக வச்சுட்டேன். பிறகு திருப்பி இப்போ தான் அதை தூசு தட்டி எடுத்து எதுலேயுமே போடலைன்னா இதில் போடுறா, அவ்வளோதான். என்னால் முடிஞ்சது இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவோம், அனுப்புவோம், போட்டோம். நீங்கள் நிறைய பேருக்கு அனுப்புறீங்க, அது மூலமாக போட்டோம். ஏதோ ஒரு வீடியோ ஒரு லட்சம் பேரை பார்த்துருவாங்க. அப்போ அந்த ஒரு லட்சம் பேரை பேர் நம்ம டச் பண்ணிட்டோம். அதில் சொன்ன விஷயத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இல்லைன்னா அவங்க வந்து அது அது மூலமாக பல பேருக்கு போகுது. இப்படி தான் இதை மாதிரி நம்ம வாய் வழி மூலம் பல வழிகளில் போராடணும் சார். புத்தகங்கிறது ஒரு சின்ன விஷயம் தான், அது ஒரு பெரிய அளவில் போய் ரீச் ஆகாது. புத்தகத்தின் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தெல்லாம் ஒன்றும் உருவாக்க முடியும்னு நான் நம்பல. ஆனால் அதுவும் ஒரு சின்ன துளியாக ப பயன்படும், அவ்வளவுதான். அதுக்கு தான் இந்த புத்தகத்தை பற்றி நான் சொன்னேன். அதே மாதிரி இது நான் பேசுறது மூலமாக தான் எல்லாமே மலர்ந்துரும், மாற்றம் வந்துடும் நான் நம்பலை. நிறைய பேர் பேசுறாங்க, நானும் அதுல ஒரு இது, நானும் ஒரு நாலு பேருக்கு என்னால் கொண்டு போக முடியும். இதே மாதிரி தான் வீடு வீடாக பேசுறது, அது ரொம்ப பெருசு, அதுதான் ஆக்கப்பூர்வமானது. வீடு வீடாக நம்ம அன்னைக்கு ஒரு நண்பர் பேசினார் சென்னையில், வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ராஜஸ்தான்ல இருந்து ஒரு அம்மா, இவங்களுக்கு இவருக்கு தத்தக பத்தக்க ஏதோ வந்து ஹிந்தி தெரியுமா கொஞ்சம் கொஞ்சம், இந்த ஹிந்தியில அந்த அம்மாட்ட பேசியிருக்காரு. பேசி நீங்க Bjp ஓட்டு போடுங்க, லோட்டஸ் தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருக்காரு. அந்த அம்மா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகே சொல்லிட்டாங்க. ராஜஸ்தான் பேஸ்ட் ஆளு, சென்னையில் அவங்க இருக்கக்கூடியவங்க. சென்னையில் அநேகமாக தென் சென்னை பகுதி, அவர் பேசுனது தென் சென்னை பகுதிக்குள்ள வராரு. தமிழிசை அக்காவுக்கு இப்போ ஒரு ஓட்டை ஒரு கேன்வாஸ் பண்ணி ரெடி பண்ணி ஒரு ஒரு ஓட்டு இல்லை ஒரு குடும்பத்தை ரெடி பண்ணிட்டார், ராஜஸ்தான் குடும்பத்தை ரெடி பண்ணிட்டார். அவங்க என்ன மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ அவர் பேசினார்ல, துணிச்சலா பேசினார்ல, மொழி எனக்கு அரைக்குறையாக தான் தெரியும் சார், ஆனால் நீங்க சொன்னீங்க நான் கேட்டேன், நம்மளால முடிஞ்ச பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுனேன், ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னாரு. வாக்கிங் போகாத பெரும்பாலும் பெரியவங்க நிறைய பேர் வாக்கிங் போவாங்க, பேசுங்க.
முடிஞ்ச வரைக்கும் அதை இது பண்ணுங்க. உங்க பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போங்க, ஏறி இறங்குங்க, வேற வழியே இல்லை. வெறும் அண்ணாமலை மட்டும் வந்து எல்லாம் தூக்கி பண்ணிடுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு. அவருக்கு நம்மளும் நம்மளால முடிஞ்ச ஒரு பங்களிப்பை நம்ம செய்யணும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட மன்றாடி கேட்குறேன், அவசியம் போங்க. நாலு வீட்டில் போய் நம்ம இதை சொல்லுவோம். சொல்லும்போது நிச்சயமாக அவங்க செவி சாய்ப்பாங்க. செவி சாய்த்து, அதாவது பத்து பேரை பார்க்குறேன்னா அதில் வந்து எட்டு பேர் வந்துட்டாங்கன்னா பெரிய சக்ஸஸ். அது பத்து பேருமே நம்ம சொல்கிறபடி கேட்டுட்டாங்கன்னா அது ஒரு பரம திருப்தி. ஒரு அட்லீஸ்ட் ஒரு எட்டு நாள் நம்ம பெரிய நம்பர் தானே, அஞ்சு வந்தால் கூட போதும் சார். ஆனால் யாருமே கேட்காம இருந்தோன்னா நம்ம சொந்தக்காரங்க கூட மாற்றி ஓட்டு போட்டுருவாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம பேர குழந்தைகளெல்லாம் வந்து நாமெல்லாம் நம்ம ஐடியாலஜியில் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அங்கே வேற எவனோ ஒருத்தன் அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து கொள்ளையடிச்சு அவங்கள வந்து திமுக ஓட்டு போட்டதுக்கு டியூன் பண்ணி வச்சுருப்பான். ஆனால் நீங்கள் சொல்லும்போது ஒரு வயசானவங்க நீங்கள் வந்து சொல்லும்போது சரி தாத்தாக்கு சொல்லிட்டாங்க, சரி ஓகே தாத்தான்ட்டு போயிடுவாங்க, வேற வழி இல்லை போட்டுருவோன்னு சொல்லிடுவாங்க. தாத்தாவுக்காக, அவ்வளோதான். தாத்தாவுக்காக இதை நீ செய்யுமானா செய்திருவாங்க, அவ்வளோதான். இதை மாதிரி தான் என்னோட மாமாவுக்காக மருமகிட்ட சொன்னீங்கன்னா ஏற்றுக்குவாங்க, சரி மாமா தானே சரி சொல்கிறாரு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. ஏன்னா எந்த க அரசியல் இதுவும் இல்லை, புரிதல் இல்லாத நம்முடைய அடுத்த இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறையை வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கொள்ளையடிச்சு விட்டுறாங்க, ஈஸியாக கொள்ளையடிச்சு விட்டுறாங்க. பல சந்தர்ப்பத்தில் பல வீடியோக்கள் வருது, பல பெரியவங்கள்லாம் என்கிட்ட அந்த கருத்தெல்லாம் பதிவு பண்ணாங்க. அதனால தான் இவ்வளோ டைம் எடுத்து இதை சொன்னேன். நிச்சயமாக நீங்கள் நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். அப்புறம் மிச்சம் வந்து கடவுள்கிட்ட இருக்குன்னு நம்ம போயிடலாம். இப்போ நல்லா பாசிட்டிவாக இருக்குது, எனர்ஜி எல்லா மட்டத்துலையும் பாசிட்டிவாக இருக்குது. தமிழகம் முழுக்க பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி போகுது. திமுக தரவுல பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கொள்ளி வைப்பு நடந்துகிட்டே வருது. கதிர் ஆனந்த் பளபள பாரிக்கே என்ன ஆயிரம் ரூபா வந்துட்டோ, இதை விட இழிவுபடுத்தி பெண்களை எப்படி பேச முடியும்? அந்த பக்கம் அதுன்னா திருமாவளவனுக்கு இங்கே பா கொல்லிப்பானையை உடைக்கிற வேலையை எங்கே செய்கிறாங்க? மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் போகிற இடத்துலலாம் செருத்து வச்சு கேள்வி கேட்குறாங்க. தென் சென்னையில் நம்ம அந்த அந்த மூதேவி இருக்க தமிழச்சி தங்கபாண்டியன் மேக்கப் ராணி இதை பிடிச்சி வச்சு கேள்வி கேட்குறாங்க. எங்கே போனால் நாங்கள் தண்ணியில் மயந்தாம நீ எங்கே போனான்னு இப்போ கேள்வி கேட்குறாங்க. வண்டி அப்படியே ரிவர்ஸில் எடுத்துகிட்டு ஓட வேண்டியதாக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்குது. தங்கத்தமிழ் செல்வனை தேனியில் கூட நிறுத்தி வச்சு கேள்வி கேட்குறாங்க. இப்படி போகிற இடத்துல எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்கணும். இன்னும் ரெண்டரை வருஷம் திமுக தான் ஆட்சி, ரெண்டு வருஷத்துக்கு மேலே திமுக தான் ஆட்சின்னு தெரிஞ்சே கேள்வி கேட்குறாங்க. திமுக காரனாலே ரவுடி பயில்வன்னு சொல்லி ஒரு ப பட்டம் வந்து நான் சின்ன வயசுல இருந்தே சொல்லிட்டே இருப்பாங்க. திரும்பி அவனு ரவுடி பயிலப்பா, ரவுடி பயிலவல்லப்பா, என்னத்தையாவது பண்ணிவிடுவானுப்பா, இப்படியெல்லாம் வந்து அவங்க ரவுடிங்கிறத அடையாளப்படுத்தி மக்களை அப்போ அச்சுறுத்தி வச்சிருந்த ஒரு கட்சி திமுக. அது ஆட்சியில் இருக்கும்போது மற்றவங்க வாய் திறக்க மாட்டாங்க, இப்போ திறக்கிறாங்க. சட்டை பிடிச்சு விட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அந்த அளவுக்கு அதிருப்தியில இருக்காங்க. அந்த அதிருப்தியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நேரே அண்ணாமலை பக்கம் வந்து நிற்கிறாங்க. அண்ணாமலை பரவாயில்ல, அண்ணாமலை வரணுங்க, புதுசா ஒருத்தன் வரட்டுங்கிற முடி முடிவுல வராங்க. மோடி அந்த மகானை எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. தமிழகம் முழுக்க எல்லாருமே வந்து இந்தியா முழுக்கவே ஏத்துக்கிட்டாங்க. மறுபடியும் அவர் தான் பிரதமருங்கிறது உறுதியாயிட்டு. அது நானூறுக்கு மேல எண்ணிக்கையில வர போறாங்களா, நானூறுக்கு கொஞ்சம் குறைவா வராங்களாங்கிறது தான் வித்தியாசமா இருக்கு. நான் நானூத்தி நாலுங்கிற மார்க்கை உடைச்சிட்டு வந்துருவாருன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா நடக்கும். நானூத்தி அஞ்சு அந்த மார்க்கு அதுக்கு மேலதான் அவருக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். நம்ம தமிழகத்திலிருந்து ஒரு வலுவான நம்பர்ல வரணும்னா நம்ம இருபத்தஞ்சு பிளஸ் வெற்றி பெறுவாருன்னு வீட்டில் காலுக்கு மேலே காலை போட்டுட்டு இருந்தா நாம முத ஓட்டு போடணும்.
அது முக்கியம். ஓட்டு பதிவு வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எண்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு பதிவானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நூ அதை தமிழகத்தை தமிழகத்திலிருந்து முப்பத்தஞ்சுக்கு மேலே எம்பிக்கள் பாஜக அணியில வந்துருவாங்க. சேலஞ்சை சொல்ல முடியும். எண்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டை நீங்கள் போட வைங்க. ரிசல்ட் அன்னைக்கு நான் ஜூன் இரு நாலாம் தேதி பாருங்க, முப்பத்தஞ்சுக்கு மேலே தமிழகத்தில் பாஜக அணி தான் வெற்றி பெறும். தமிழகம் பாண்டிச்சேரி சேர்த்து இரு எண்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு பதிவு ஆக்கணும். ஆனால் அது நம்ம கையில தான் இருக்கு. இந்த ஓட்டு போடாத ஆட்களெல்லாம் நம்ம பேசினா ஓட்டு போடுவாங்க, பிடிச்சி இழுத்துட்டு போய். இதை நம்ம செய்யணும். கட்சிக்காரங்க வரட்டு, அவங்க செய்வாங்க வைப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம்னா அது அது ஒரு அளவுக்கு மேலே செய்ய முடியாது. அவங்களும் மனுஷங்க தானே, எவ்வளோதான் செய்ய முடியும். அவங்க எப்படி வேணா செய்து போறாங்க, செய்யாமல் போறாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவங்க அவங்க வேலையை அவங்க செய்யட்டு சார். ஆர்எஸ்எஸ்காரங்க அவங்க வேலையை செய்யட்டு, இந்து முன்னணிக்காரங்க அவங்க வேலையை செய்யட்டு, மற்ற கூட்டணி கட்சிக்காரங்கெல்லாம் அவங்க அவங்க வேலையை செய்யட்டு. நாம நம்ம வேலையை செய்வோம். நம்ம தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளருக்காக நாம கொஞ்சம் களம் இறங்குவோம். இறங்கி முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். ஒருவேளை நம்மளால நடக்க முடியல, ஆனால் ஃபோனில் பேசலாம்னா ஃபோன் எடுத்து பேசுவோம். அப்படி அந்த ஃபோனில் பேசுனது மூலமாக கூட நம்ம செய்ய முடியும். ஃபோனில் பேசலாம், வீடியோவில் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம் சார். தயவு செஞ்சு இதை செய்வோம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் மறுபடியும் நமக்கு இதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் உடனடியாக கிடைக்க வாய்ப்பே இல்லை. பழையபடி அஞ்சு வருஷம் நம்ம இயக்கத்தில் இருக்கலாம் வாய் அதுக்கு அது சரியா இல்லை. எனக்கு அண்ணாமலை வந்த பிறகு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அந்த நம்பிக்கைக்கு இந்த தடவை ஓட்டை நம்ம கண்டிப்பாக வந்துருவாரு வந்துருவாருன்னு சொல்லிட்டே இருந்தால் வந்துட மாட்டாங்க. மற்றவங்க எல்லாருமே செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தால் சரியா இருக்கு. நம்மளும் கொஞ்சம் நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒரு வகையில ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு பேரையாவது திமுக காரனை Bjp க்கு ஓட்டு போட வச்சுட்டானா சக்ஸஸ் ஆயிரும். அப்படி ஒவ்வொரு ரெண்டு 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 ஒவ்வொருத்தரும் செய்யறதுலையும் எண்ணி பாருங்க, அப்படி ஒரு பெரிய மாற்றமே வந்துடும். ஓட்டு போட போடாதவங்கள போட வைக்கணும், போடுறவங்கள பாஜகவுக்கு போட வைக்கணும். இதுதான் செய்ய செய்தால் ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.